அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். நமது மாவட்ட ஆட்சியர் வளாகத்தின் அருகில் அமர்ந்திருக்கும் அமைந்திருக்கும் வினைதீர்க்கும் வேலவர் ஆலயத்தில் வைகாசி விசாகம் வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், சிறப்பு பூஜைகள், தீபாதாரணை நடைபெற்றது. அனைத்து பக்த கொடிகளும் கலந்து கொண்டனர். அந்த காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் காப்பு கட்டி கொண்டனர். மயில் காவடி, காவடிகள், காவடி எடுப்பவர்கள் மற்றும் பால்குடம் எடுப்பவர்கள் அனைவரும் இன்று காப்பு கட்டி கொண்டனர். அது மட்டுமல்ல, சிறப்பு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அன்னதார அன்னதான உபயதாரர்களுக்கு கோயிலின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. மேலும் இந்த கோ இந்த கோயிலில் வந்து கார்த்திகை பூஜை மிக சிறப்பாக நடைபெற்று இதேபோல் அலங்காரம், தீபாதாரணை, அலங்காரம் அனைத்தும் நடைபெற்று சிறப்பான அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்பொழுது கோவிலுக்கு வெள்ளி கவசம் தயாராகி கொண்டிருக்கிறபடியால் வெள்ளி கவசத்திற்கு
வெள்ளி கவசத்திற்கும் பணம் கொடுக்க விரும்புபவர்கள், நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள்.
வெள்ளி கவசம் செய்ய விரும்புபவர்கள் அளிக்கலாம் என்று கோயிலின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். மேலும் இந்த கோவில் வந்து என்ன கேட்டாலும் கேட்டது கேட்டபடி நடக்கும். அது மட்டுமல்ல, இது வந்து திருச்செந்தூர்லேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து உருவான ஒரு கோயில், உருவாக்கின ஒரு கோயில் என்பதால் இந்த கோயிலில் வந்து வேண்டி செல்பவர்களுக்கு கேட்ட வரம் உடனே கிடைக்கின்றது என்று கூறுகிறார்கள். எனவே இந்த அருமையான வினைதீர்க்கும் வேலவரை தரிசனம் செய்து அனைத்து பக்த கோடிகளும் ஐயனின் அருளை பெற்று செல்லுமாறு அன்புடனும் அன்புடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இந்த கோவில் வந்து பழமை வாய்ந்த கோவில் என்பதால் மிகவும் ஒரு சிறப்பானதாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த கோவிலில் பிரதோஷம் மிக சிறப்பாக வில்வலிங்கேஸ்வரர் அமைந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெருமாள் பெருமாளும் வச்சுருக்காங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுறாங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருக்குது. எனவே இந்த கோவிலுக்கு வந்து அவங்கவுங்க என்னென்ன வேறு வரம் வேணுமோ எல்லா வரத்தையும் கேட்கலாம். நிச்சயமாக எல்லாருக்கும் எல்லா வரமும் அந்த வினை தீர்க்கும் வேலவர் அளிப்பார். எனவே அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து ஐயனின் அருளை பெற்று செல்லுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.